Welcome to CSK Darbar. இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னா, மாணவர்களை கையாள்வதில் சிறந்த ஆசிரியர்கள் யார்? போன தலைமுறை ஆசிரியர்களா, இந்த தலைமுறை ஆசிரியர்களா? இது வந்து tamila tamila ஜீ தமிழில் வந்தது இந்த டாபிக் இந்த வாரம். உடனே எனக்கும் அதை பற்றி பேசணும் அப்படின்னு இருந்தது. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த இதில் வந்து யார் பெஸ்ட் ஆசிரியர்கள் அதெல்லாம் நம்ம ரொம்ப அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஆனால் கம்பேர் பண்ண போகிறோம். ஆனால் ரொம்ப அந்த பெஸ்ட் ஆசிரியர்கள் என்ன அவங்கவுங்க ஜெனரேஷனில் அவங்கவுங்களுக்கு பெஸ்ட் ஆசிரியர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ நம்ம இந்த ஜெனரேஷன் கேப் வந்து எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத தான் பற்றி தான் பேச போகிறோம். உங்களோட டீச்சர்ஸும் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் பின்னூட்டத்தில் தெரிவிங்க. நான்லாம் வந்துட்டு 80s 90s தான் வந்து படித்தேன். ஸ்கூலிங்லாம் அப்போ தான் எனக்கு முடிஞ்சுது. 95 வரைக்கும் ஸ்கூல்ஸில் இருந்தது. நம்மளோட டீச்சர்ஸோட அப்ரோச்சே வந்து வேறு. இவங்களோட teachers இப்போ இருக்கிற GenZ அப்படின்றாங்க. GenZ எல்லாம் வந்துட்டு இப்போ வந்து வேறு மாதிரியே அவங்களோட teachers. ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸுலேயே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹியூஜ் டிஃப்ரென்ஸு. நம்மெல்லாம் வந்துட்டு இந்த கடலோர கவிதைகள் teachers மாதிரி தான் நம்மளோட teachers எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு சாரீ, அதுக்கப்புறம் ஒரு கொடை, மேக்ஸிமம் கண்ணாடி போட்டிருப்பாங்க, பெரிய பொட்டு வச்சுருப்பாங்க. இப்படி தான் நம்ம மோஸ்ட்லி teachers எல்லாம் நம்ம வந்துட்டு நம்ம படித்த காலத்துலலாம் பார்த்துருக்கோம். இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லலாம் வந்து சல்வார், ஈவன் பேண்ட் ஷர்ட்லலாம் கூட நல்லா இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்லலாம் போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து கல்ச்சுரல் சேஞ்சுங்கிறது வந்து ஜெனரேஷன் கேப்புங்கிறது வந்து உடையிலேயே வந்துருச்சு. ஆக்சுவலாக பிக் இது வந்துட்டு நம்ம இதுலலாம் ஒருத்தர் கூட ஒரு சல்வார் கூட டீச்சர்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற இதுதான் நம்மளாம் பார்த்துருக்கோம். அந்த ஒரு பெரிய சேஞ்சு. ரெண்டாவது சேஞ்ச் என்னன்னாக்கா, நமக்கெல்லாம் வந்து எல்லாமே புக்ஸு தான், புக் காப்பி தான் நமக்கு வந்துட்டு. நம்ம தமிழ்னா தமிழ் கோனார் உரை, கண்ணா உரை அப்படி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் கைடு இருக்கும். ஃபுல்லாகவே புக்ஸை வச்சு தான் நம்ம வந்துட்டு நம்ம படித்த விதங்கள். நமக்கு கம்ப்யூட்டரோ ஃபோனோ எதுவுமே கிடையாது. நம்ம வந்து அட்லீஸ்ட் 2000 வரைக்கும் இருக்கிற யாராவது படிச்சிருந்தீங்கன்னா நம்ம யாருக்குமே வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் போது தான் நம்ம கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணியிருப்போமே தவிர நமக்கு கம்ப்யூட்டர்லேயோ ஃபோன்லேயோ பாடம்லாம் நம்ம கிடையாது. ஆப்போசிட்டாக இந்த ஜெனரேஷனில் கம்ப்யூட்டர் இல்லாமல் லைஃபே கிடையாது. எல்லாமே இப்போ வந்து புக்ஸே வந்து கம்ப்யூட்டரில் வந்துருச்சு. இப்போ என் பொண்ணெல்லாம் கம்ப்யூட்டர் தான் மெயினு. பொண்ணு பசங்கள்லாம் வந்துட்டு கம்ப்யூட்டர் ஒன்று இருந்தால் போதும், அதுலேயே எல்லா புக்ஸும் வந்துடுது. கிண்டல்ன்றாங்க, இதுங்கிறத எனக்கு இப்போ வரைக்குமே எனக்கு வந்து இந்த கிண்டலில் வந்து இந்த புக்கெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது. எனக்கு ஏதாவதுன்னா எனக்கு வந்து புக்காக கொடுங்க, உட்காந்து படிக்கிறேன். இன்னும் நான் அந்த ஜெனரேஷன்லேயே தான் நான் செட் ஆகியிருக்கேன். ஸோ அதுவுமே வந்து ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். இப்போ ஆசிரியர்களுக்கு வருவோம். நம்ம இதில் வந்துட்டு ஒரு மாரி ரெஸ்பெக்ட் கலந்த ஒரு மரியாதையும் இருக்கும். அதே சமயத்தில கொஞ்சம் பயமும் இருக்கும். teachers அப்படின்னாக்க இல்லைங்களா? நம்ம வந்து இன்கேஸ் சரியா மார்க் வாங்கலன்னா, நம்ம அம்மாக்களே வந்து சொல்லிடுவாங்க. மார்க் வாங்கல, நல்லா 4 வெளுங்க சார், நல்லா அடிச்சு சொல்லித்தாங்க சார். இப்ப ஒண்ணும் தேற மாட்டேங்குது அப்படின்ருவாங்க. ஆனா, இந்த தலைமுறை குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு இப்ப ரூலே வந்துருச்சு. குழந்தைங்கள அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. எல்லாருமே அதனால ஃப்ரெண்ட்லி அப்ரோச் தான் இந்த ஆசிரியர்கள்லாம். இப்ப இருக்கிற GenZ ஆசிரியர்கள்லாம் ஃப்ரெண்ட்லி அப்ரோச் தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா, நம்மலாம் வந்து மிஸ்ஸு, teacher ன்னு தான் கூப்பிடுவோம். நம்ம வந்து பேர் சொல்லியெல்லாம் வந்து மிஸ் கமலா இல்லாட்டினா அந்த மாதிரியாவது சொல்லுவோம். நம்ம வந்து மிஸ் மீரா, teacher மீரா அப்படி தான் சொல்லுவோம். ஆனா, இங்க அப்படிலாம் கிடையாது. மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர சொல்லிடுறாங்க. மிஸ்ஸஸ் டாயிஷா அந்த மாதிரியெல்லாம் சொல்றாங்க. அதுவே பெரிய டிஃபரன்ஸ். எனக்கு இந்த இந்த ஊர்லலாம் வந்து, "ஏன்டி teacher ர teacher ன்னு சொல்ல மாட்டீங்களா? நீங்க வந்து பேர சொல்லியே கூப்பிடுறீங்கன்னா." ஆனா இங்க அதுதான் மரியாதை அப்படிங்கிற மாதிரி இப்பலாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் ஒரு ஹியூஜ் டிஃபரன்ஸு. அதே மாரி பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் நமக்கெல்லாம் வந்து ரெக்கார்ட் நோட் எழுதலன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில முட்டி போடணும். என்னோட கிளாஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி பனிஷ்மெண்ட்ஸ் இருந்ததுன்னு தெரிலங்க. எனக்கெல்லாம் வந்துட்டு ரெக்கார்ட் நோட்லலாம் சப்மிட் பண்ணன்னு பயமா இருக்கும். அதனால அந்த நாள் வந்து ரெக்கார்ட் நோட்ட சப்மிட் பண்ணிடணும். அதே மாரி மார்க்கெல்லாம் குடுக்கும்போது, நம்ம நல்ல மார்க்கா இருந்தா கொஞ்சம் ப்ரவுடா இருக்கும். நம்ம ஒரு மாரி 50 இல்லாட்டினா ஃபெயில் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. கிளாஸ்ல வந்து teachers வந்து குடுக்கும்போதே பெருசா சத்தம் போட்டு வாசிச்சு தான் குடுப்பாங்க. அ க க ஸ்ரீதேவி 60 மார்க் 60 மார்க் தானா? போச்சு அப்படின்னு சொல்லி தான் குடுப்பாங்க. சம்டைம்ஸ் அது வந்து நமக்கு மோட்டிவேஷனாவும் சில குழந்தைங்களுக்கு இருக்கும். ஐயோ! நம்ம அடுத்த தடவ நல்ல மார்க் வாங்கிரணுன்ட்டு. சில சமயம் நமக்கு என்ன ஆகும்னாக்கா, அது டிமோட்டிவ் ஐயோ! எல்லாத்துக்கும் முன்னாடி அவமானமா போயிடுச்சே அப்படின்னு சொல்லியும் இருக்கும். பேசினா எங்க இதில வந்து ஒரு கிளாஸ் லீடர்ன்னு ஒண்ணு போட்டுருவாங்க. teachers வந்து. பேசினா வந்து stand up on the bench அப்படின்ருவாங்க. நம்ம மட்டும் ஒசரமா நின்னுட்டு இருக்கணும். அது இருக்கும். முட்டி போட வைப்பாங்க. கையிலலாம் நான் 8வது, 9வது 10வதுக்கு மேல அடி வாங்கல. 9வது வரைக்குமே நல்லா அந்த பழுக்க பழுக்க நல்லா அடிப்பாங்க. இந்த இதுல. அந்த இதெல்லாம் இப்ப மாறிடுச்சு. இப்ப வந்து அடிக்கிறதுக்கு நான் என்னைக்குமே சப்போர்ட்லாம் பண்ணல. பட் ஆனா, அந்த சமயத்தில கொஞ்சம் teachers க்கு பயந்து வந்து சில குழந்தைங்க அது டிமோட்டிவேட்டா எடுத்துப்பாங்க. சில கூடிய குழந்தைங்க அது நல்லாவும் படிப்பாங்க. எங்களுக்கெல்லாம் 8வது, 9வது வரைக்குமே வந்து அடியெல்லாம் இருந்தது. குச்சி வச்சுட்டு அந்த மாரிலாம் இருந்தது. 10வதுக்கு மேல இல்ல. 11, 12லலாம் என்ன teachers லாம் அடிக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி மாறி போச்சு அது வந்துட்டு. இப்ப வந்து சுத்தமாவே குழந்தைங்கள வந்து அடிக்க முடியாது. அது வந்து ரூலும் வந்துருச்சு. இன்னொரு டிஃபரன்ஸ் என்ன பார்த்தேனாக்க, என்ன சொல்றது? teachers வந்து அந்த காலத்தில வந்து ஒவ்வொரு குழந்தைங்கள வந்து ஓன் பண்ணுவாங்க. இப்ப என்னோட இதுலலாம் என்னோட காலத்தில இருக்கிற teachers எல்லாம் வந்துட்டு, ஒவ்வொரு பேரையும் 100 students ஒரு கிளாஸ்ல இருந்தாங்கன்னா, 100 பேரையும் அவங்களுக்கு தெரியும். அவங்க 100 பேருத்துக்கும் அவங்களுக்கு வந்து பேர சொல்லி கரெக்ட்டா சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த காலத்து டீச்சர்ஸ்க்கு வந்துட்டு எவ்வளோ தூரம் தெரியுமா அது அப்படிங்கிறதும் தெரியல எனக்கு வந்துட்டு. ஏன்னா நான் இந்த காலத்தில படிக்கல. எல்லா டீச்சர்ஸ்க்கும் வந்து அவங்கவங்க students பேரு தெரியுமா அப்படிங்கிறதும் தெரியல. ரொம்ப ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சா நெறையா இருக்கும்போது, இந்த காலத்தில வந்து குழந்தைங்க வந்து அத வந்து சம்டைம்ஸ் நம்ம அ அ ஸ்டர்னா நம்ம வந்து ஃபர்மா சொல்ல முடியுமா அவங்கள்ட்ட அப்படிங்கிறதும் தெர்ல. "நீ இத பண்ணாத" அப்படிங்கிறத நம்ம டீச்சர்ஸ்லாம் வந்து நம்ம ரொம்ப ஃபர்மா சொல்லுவாங்க. இங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி அப்ரோச் எடுக்கிறதுனால ஃபர்மா சொல்ல முடியுமான்னு தெர்ல. மோரோவர் இந்த காலத்து ஜெனரேஷனே மாறி போச்சுங்க. குழந்தைங்களும் வந்து அதெல்லாம் விரும்புறது கிடையாது. பேரண்ட்ஸுக்குமே வந்து என் குழந்தைய வந்து சுண்டு விரல் கூட படக்கூடாது. அது அது நானுமே அது வந்து உடன்படல. அடிக்கிறது வந்து என்னைக்குமே சொல்யூஷன் ஆகாது. ஏன்னா குழந்தைங்க டிமோட்டிவேட் ஆயிடும். இருந்தாலும் ஒரு சின்னதா குரல கூட ஒசத்தி பேரண்ட்ஸுக்குமே அத விரும்புறதில்ல அப்படிங்கிறது என்னோட பார்வை. மேபி அது தெர்ல எனக்கு. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். நெறைய ஏன்னா நியூஸ் பேப்பர்ல படிக்கும்போது, என் பையன கத்திட்டாங்க teachers அந்த மாரிலாம் வருது. ஸோ அதனால அதுவும் டீச்சர்ஸ்க்கும் அது பாவம் ஒரு மாரி ஃபர்மா சொல்ல முடியாத ஒரு நெலம தான். ஏன்னா இப்ப நெறைய செல்ஃபோனு ஃபுல்லா இதுன்னு வந்ததுனால செல்ஃபோன்ல அவங்க புக் படிக்கிறாங்களா, இல்ல வேற ஏதாவது பார்க்குறாங்களான்றது கூட நம்மனால மானிட்டர் பண்ண முடியாது. ஏன்னா எல்லார்ட்டயுமே லேப்டாப் இருக்கு. எல்லார்ட்டயுமே ஃபோன் இருக்கு. ஸோ அந்த சேலஞ்சஸ் எல்லாமும் ஆசிரியர்களுக்கு இருக்கு. அத அத மீறி அவங்க வந்து இந்த காலத்தோட GenZ குழந்தைங்கள அவங்க வந்து கரெக்ட்டா கொஞ்சம் வழி நடத்தணும். அது எல்லாமும் சேலஞ்சஸ்ஸு. எனக்கெல்லாம் வந்து எங்க பெரியப்பாவே வந்து எனக்கு காளீஸ்வர பெரியப்பான்னு அவர் தான் வந்து தமிழ்நாட்டு 8வது புக்கு எழுதினவர். அவர் வந்து சூப்பரா சொல்லி தருவாருங்க மேக்ஸு. அப்போ வந்து ஒரு அந்த 80s, 90ஸ்லலாம் டியூஷன் அவர் வந்து அங்க சிவகங்கையில டீச் பண்ணி டீச்சரா இருந்தாரு. அத தவிர வீட்ல வந்து டியூஷனுக்கு வருவாங்க. டியூஷன் ஃபீஸ்லாம் யாருமே குடுக்க மாட்டாங்க. ஆனா எங்க பெரியப்பா எதிர்பார்க்கவும் மாட்டாருங்க அதெல்லாம். அதாவது குழந்தைங்க வந்து தங்கியெல்லாம் படிக்கும் அங்க வந்து. 10வது லீவ் ஃபுல்லா எங்க பெரியம்மா சமைச்சு சமைச்சு இட்லி அது இதுன்னு சமைச்சு போடுவாங்க. குழந்தைங்க வந்து அதாவது ஒரு சுயநலமே இல்லாம காசு வாங்கி குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். அந்த காசெல்லாம் வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரத்துக்கு எங்க பெரியப்பா வந்து கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம். அவ்ளோ எங்க பெரியப்பா வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காரு அந்த இதுக்கு. அதெல்லாம் நான் இந்த இந்த தடவ நெனச்சு பார்க்குறேன். அப்பல்லாம் இருக்கிற teachers அப்படிதான். சரி உன்ட்ட காசு இல்லையா? That's okay அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காலத்தில வந்துட்டு எப்படிங்கிறது தெர்ல. கொஞ்சம் இந்த இதுவாக மணி மைண்டடாக இருக்காங்களா, இல்லை உண்மையாகவே முடியாத குழந்தைங்களுக்கு அவங்க வாலண்டரி பண்ணி சொல்லித்தராங்களா, அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பட் இந்த காலத்து teachers பார்த்துட்டு இருந்தாலும் இல்லை நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது, அதுவும் அந்த காலத்தில் வந்து அந்த டிஃப்ரென்ஸை நான் பார்த்தேன். அந்த இதெல்லாம் எங்கள் பெரியப்பா. அதே மாதிரி எனக்கு ஒரு டியூஷன் சார் இருப்பார் 10th Jagannathan சொல்லிட்டு. ஆனால் அவரை கூப்பிடும்போதே வந்து மடச்சாம்பிராணி அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் சொல்லித்தரதில் எக்ஸலண்ட்டாக, அதாவது அவர்கிட்ட போனால் எல்லாருமே மேக்ஸில் சென்டம் தான் எடுக்கணும். அதே மாதிரி இங்கிலீஷ் கிராமர்லாம் இருக்குல்ல, அதை வந்து தமிழில் தான் சொல்லித் தருவார். ஏன்னா தமிழ் மீடியம் students உம் இருப்பாங்க, டியூஷன் இது சென்டரில் நான் சொல்கிறேன் இருப்பாங்க, இங்கிலீஷ் மீடியம் students உம் இருப்பாங்க. அதனால் எல்லாத்துக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி அவர் வந்து அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் தான் பேசுவார். இங்கே 2 போடணும், இங்கே இது போடணும், இப்படி போட்டால் 2 மார்க்கு கிடச்சிரும் அப்படின்லாம் சொல்லுவார். அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்லி தருவார். ஆனால் அவர் சொன்ன மாதிரி தமிழில் தான் கிராமரே, இங்கிலீஷ் கிராமரை தமிழில் தான் சொல்லி தருவார். ஆனால் அப்படியே சொல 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 சொலையாக மார்க் எடுத்துடலாம். அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு teachers வந்து கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு. இங்கே இப்போ என் குழந்தைங்களெல்லாம் கேட்டிங்கன்னா இந்த காலத்து இதுதான் டீச்சிங் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற அந்த ஃப்ரீடம் பிடிச்சிருக்கு, இங்கே இருக்கிற அந்த டீச்சிங் மெத்தட் பிடிச்சிருக்கு, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அதே மாதிரி teachers வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டாங்க இந்த காலத்து குழந்தைங்கள்ட்ட. அதே மாதிரி அவங்களுக்கு அடி அந்த இதெல்லாம் கிடையாது. அதனால் அவங்கள்ட்ட கேட்டால் இந்த காலத்து டீச்சிங் மெத்தடு தான் எனக்கு பெஸ்ட்டு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ என்னெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு என்னோட இது வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக என்னோட teachers ஒவ்வொன்றுமே எனக்கு பெஸ்ட்டு. நான் வந்து school படிக்கும் போதும் சரி, college படிக்கும் போதும் சரி, 11th 12th படிக்கும் போதும் சரி, என்னோடய teachers எல்லாருமே என்னை பயங்கரமாக ஷேப் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் அதாவது ஈவன் ப்ரேயரில் நான் ஏதாவது நியூஸ் படிக்கிறேன்னா என்னோடய தமிழ் அம்மாலாம் வந்து பயங்கரமாக பிச்சின் பண்ணி சொல்லி தருவாங்க. அதனால் ரொம்ப ப்ரௌடாக இருக்கும். மேக்ஸ் teacher ஆகட்டும், சயின்ஸ் teacher ஆகட்டும், சோஷியல் ஸ்டடீஸ் எல்லா டீச்சர்ஸுமே வந்துட்டு அவ்வளோ நல்லா சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இந்த காலத்து குழந்தைங்களுக்கு இந்த காலத்தோடது தான் சரி வரும், நம்மளோடதுக்கு நம்மளோட தான் சரி வரும். பட் ஆனால் நான் வந்து ஜென்ரலாக என்ன அப்படின்னு சொல்லணும்னா, இப்போ நம்ம ஊர்லலாம் ரொம்ப அகாடமிக்ஸ் இப்போ வரைக்குமே அகாடமிக்ஸ்ன்னு இல்லாமல் சில குழந்தைங்களுக்கு தாங்க அகாடமிக்ஸில் வந்து நல்லா வரும். சில குழந்தைங்க வந்துட்டு வேறு வேறு விதத்தில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. சில குழந்தைங்க நல்லா வரையும், சில குழந்தைகள் நல்லா ஸ்போர்ட்ஸில் இருக்கும், சில குழந்தைங்க நல்லா வந்து ஆர்ட் ஃபார்மில் நல்லா வருவாங்க. அவங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள மோல்ட் பண்ணால் இன்னுமே அவங்களோட இது வந்து நல்லா வெளிப்படும். ஏன்னா எல்லா குழந்தைங்களும் அகாடமிக்ஸில் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம காலத்துலேயுமே வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா அது வந்து செகண்டரி தான். நான் சொல்கிறது 80s 90ஸ்லலாம். இப்போ ஸ்போர்ட்ஸ்லலாம் இருந்தாலுமே படிக்கணும். படிப்பு நம்ம அம்மா அப்பாவுமே படித்தா தான் நல்லா முன்னேற முடியும். படிப்பு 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 அப்படின்னு தான் இருக்கும். இந்த காலத்துலேயுமே படிப்பு தான் மெயின். ஆனால் படிப்பு தான் மெயின், அதையும் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மிச்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், ஆனால் இந்த காலத்தில் கொஞ்சம் அது மாறிடுச்சு. ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் எல்லாருமே நிறையா பர்சியூ பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த டாபிக் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது teachers வந்து உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்ததுனாக்கா நீங்கள் சொல்லுங்கள். இந்த காலத்து டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, அந்த காலத்து டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒப்பீனியன் கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.